தேமுதிகவை ஏன் விமர்சிக்கிறான்? இன்னைக்கு திமுகவுடைய ஐடி டீமா அவங்க ஆத்தால போட்ட ஏறின டீம், அந்த டீம்ல இருந்து நம்மளை விமர்சிக்கிறான். ஏன் விமர்சிக்கிறான்? இன்னைக்கு குன்னூருக்கு பிரேமலதா விஜயகாந்த் போனாங்க. ஒரு ஒரு தொழிலாளிகளுக்கான அடிப்படை தேவை இது. ஆர் ராசாவுடைய தொகுதி. அட்டை பூச்சி கடிக்குது, பாம்பு கடிக்குது, ஆரம்ப சுகாதார நிலையம் இல்லை, சுற்றுலா பயணிகள் வந்து போற இடம், ஒரு பஸ் ஸ்டாண்டு வசதி இல்லை. இன்னைக்கு நாலாயிரம் கோடி ரூபாய் செலவழிச்சு தமிழ்நாடு சென்னை தலைநகரம் தலை வரைக்கும் தண்ணி நிக்குது. இதுதான் இவங்களுடைய கேவலங்கட்ட ஆட்சி. இந்த ஆட்சியில நாம கூட்டணி வரமாட்டோம் என்று நம்பி இவர்கள் விமர்சிக்க தொடங்குறான். இந்த விமர்சனம் என்பது நமக்கு ஆரோக்கியம்தான். ஏன்னா நம்மை விமர்சிக்க விமர்சிக்கத்தான் நாம் சரியான பாதையில போறோம். தேமுதிக என்னைக்குமே மக்கள் பிரச்சனையை தான் பேசும். அது சட்டமன்றத்தில் நாம் இருந்தாலும் கூட பால் விலை பஸ் கட்டணம் உயர்வு எடுத்த போது உண்மையிலே போராடிய ஒரு கட்சி தேமுதிக தான். இன்னைக்கு ரயில் கட்டணம் உயர்வு.